இயல் ஐந்து இலக்கணம். இணைப்புச் சொற்கள். இரண்டு தொடர்களை இணைக்க பயன்படும் சொற்களே இணைப்பு சொற்கள் ஆகும். இவை தொடர்கள் செம்மையுற அமைவதற்கு உதவுகின்றன. நாம் பேசும் சொற்களில் இயல்பாகவே இணைப்புச் சொற்கள் இடம்பெறும். இவற்றை இணைவிடை சொற்கள் என்றும் அழைப்பர். சான்று: அதனால், ஆகையால், ஆகவே, எனவே, அப்படியானால், இருந்தபோதும், எவ்வொறினால், அவ்வாறினால் ஆகியவை ஆதலால், ஏனெனில் போன்றவை ஆனால், ஆயினும், எனில், உம் ஆகியவை இணைப்புச் சொற்களாகப் பயன்படுத்தப்படுகின்றன.